நம்ம நம்மோடு தற்பொழுது கணியன் தண்பொருநையன் ஐயா. இப்போ நாங்கள் ஒரு மிக முக்கியமாக தேசத்தினுடைய பற்றாளர்களாக தான் எல்லோரும் இருக்கிறோம். நாம் இந்த வாதங்கள் ஒரு ஆரோக்கியமான விவகாரங்கள். தாங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது வந்து ஒரு ஆரோக்கியமான விவாதங்கள் தான். நீங்கள் வந்து இந்தியாவை பற்றி பார்க்கும்பொழுது பாகிஸ்தானுடன் ஏன் நாம் வந்து ஒரு நல்ல ஒரு உறவை மேற்கொண்டு அவர்களுடன் ஒரு நல்ல ஒரு பாதையை ஈரான் எவ்வாறு செய்ததோ அதே போல் செய்யவில்லை என்று நீங்கள் கேட்கிறீர்கள். அடிப்படையிலேயே வந்து உங்களுக்கு வந்து மத்திய கிழக்கு பகுதிகளில் வந்து தோன்றப்பட்ட அந்த சண்டை இன்று வரைக்கும் இருந்து வருகிறது.
ஆமாம்,
நீங்கள் வந்து ஹமாஸ் ஆகட்டும், இஸ்ரேல் ஆகட்டும், ஈரான் ஆகட்டும், ஈராக் ஆகட்டும் என்று அந்த மத்திய கிழக்கு பகுதிகளில் உள்ள அந்த மன வேறுபாடு வந்து இன்று அளவுக்கும் அந்த கிழக்கே வந்து இந்தியா வரைக்கும் நீட்டிக்கப்பட்டு விட்டது. அதனால தான் அதை நாம் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக கையாள வேண்டும். மத்திய கிழக்கு பகுதியில் உள்ளது தான் நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்லப்படுகிறது.
அது அப்படிதான்.
அது அந்த பகுதியில் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், பாபிலோனு, சுமேரிய நாகரிகம், எகிப்திய நாகரிகம், எல்லா நாகரிகமும் ஆறுகள் ஓடிய நாகரிகம்.
யூப்ரஸ் டைக்ரீஸ் ஆறுகள் ஓடியது, ஈரான் ஈராக்கு மறக்க முடியாது நாகரிக தொட்டில்கள்.
அதை விட முக்கியமாக இந்து ஐவிசி என்று சொல்லக்கூடிய இந்து வேலி சிவிலைசேஷன் கூடிய நாகரிகம்.
அங்க
இந்த எல்லா நாகரிகத்திலையும் அந்த பொருளாதார வளர்ச்சிங்கிறது மட்டும் நல்லதாக அடையணுங்கிறது தான் முக்கியம். அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிந்து சமவெளி நாகரிக பகுதிகளில் வேளாண் பொருளாதாரத்தை விட அந்த கடல் மூலமாக செய்யப்பட்ட வணிகம் வந்து சிறந்து விளங்கியது. அவர்கள் வந்து இப்பவும் எப்படி ராஜஸ்தான்காரன் கல்லை ஏற்றுமதி பண்ணுறானோ அல்லது மிகப்பெரிய மார்பிளை கொடுக்குறானோ அந்த மாதிரி மார்பிள் வந்து பாபிலோனுக்கு எடுத்து செல்லப்பட்டது. அந்த அதனால் அந்த வளர்ச்சிக்கு வந்து முதல் படி வந்து பொருளாதாரம் தான் நான் அடிப்படையான.
இப் கணியன் தண்பொருநையன், இப்போ என்ன கேள்வின்னா, இந்த பதினோரு ஆண்டுகளில் நீங்கள் சொன்னது மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆன்சைட்டி, அந்த பேட்டில் லிங்க் வித் இந்தியா வரைக்கும் ஓடுது. இன்றைக்கும் ஹமாஸை பற்றி சொன்னீங்க, ஹவுதி பற்றி பேசணும், பேச வேண்டி இருக்கிறது நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அது அது வேற டாபிக். இப்பொழுது இதற்கு நாம் ஒரு சமாதான அஹிம்சா தேசம், வலிமையான தேசமாக உருவாவதற்கு அவர்களை விட்டு விடுங்கள். ஈரான், ஹவுதி, ஏமன், துருக்கி அதில் விட்டுருங்க. அப்பார்ட் ஃப்ரம் தேர் நாம் என்ன செய்திருக்கிறோம் பதினோரு வருஷத்தில்?
பதினோரு ஆண்டுகளாக அவர்கள் அல்லது நமக்கு எதிரி என்று கருது கருதி
இல்லை, நான் நான் அந்த ஒரு பிரச்சனை சொல்லலை, பொதுவான கேள்வி.
பொதுவாக நாம் ஒரு ந நட்பு நட்போடு தான் நாம் இருந்திருக்கிறோம். அவர்களுக்கு பாகிஸ்தான் ஆகட்டும் அல்லது சீனா வந்து பெரிய அண்ணன் போல நினைத்து கொண்டு சில காரியங்களை செய்வதனால்தான் நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும், அந்த அந்த பட்டு நூல் பாதைன்னு சொல்லி அந்த ஒரு கடற்கரை பாதை வந்து, ஆமாம், சில்க் ரோடுன்னு பேர்.
சில்க் ரோடு இனிஷியேட்டிவ்.
மகாபலிபுரத்திலிருந்து சைனா வரைக்கும் அந்த கடற்கரை இது இருந்துச்சு. சீனாவினுடைய அதிபர் வந்து மகாபலிபுரத்திற்கு வந்தார். பிரதமர் வந்து அவருக்காக வந்து பட்டு சேலைகள்லாம் எடுத்து கொடுத்தாரு.
அவரும் வேஷ்டி கட்டிட்டு வந்தார்.
ஆமாம், அவரும் வேட்டி கட்டிட்டு வந்தார்.
நம்ம பிரதமர் வேஷ்டி கட்டிட்டு வந்தார்.
எதற்கு என்ற இது
கீழே கிடந்த சாமான்கள்லாம் எடுத்தார். இதெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டது. That would have நிறைய பிரச்சனைகள் உண்டு, ஆனாலும் நாம் பார்த்தோம்.
காட்சிப்படுத்தப்பட்டது கா இல்லை இல்லை எதற்காக நான் இதை சொல்ல வருகிறேன் என்றால், க அடிப்படையில் அவங்க என்ன எதற்காக நோக்கம் பண்ணுறாங்கன்னா, பொருளாதார வளர்ச்சியில் நம்ம நீடிச்சிருக்கணும், பொருளாதார வளர்ச்சியில் நம்ம உயர்ந்திருக்கணும் என்கிற ஒரே ஒரு அடிப்படை காரணத்திற்காக சைனா ஆனது நம்ம மகாபலிபுரம் வழியாக இருந்துச்சு. நீங்கள் மகாபலிபுரத்தில் அந்த காலத்திலே அந்த சில்க் ரூட்டுங்கிறது அந்த பட்டுப்பாதை இருந்துச்சு. அதனால தான் மகாபலிபுரத்திலிருந்து வரக்கூடிய பட்டுக்கள் எல்லாம் காஞ்சிபுரத்தில் வச்சுருந்தாங்க. அதனால தான் காஞ்சிபுரம் பட்டுக்கு பேர் போன நகரமாக மாறிடுச்சு.
இன்னொரு கேள்வி, சைனாவுடைய ஜிபிங்கு உலகம் முழுவதும் இந்தியாவுக்கான ரோட்டில் நாம் அக்ரிமெண்ட் செய்யலை. அவர்கள் ஆப்கானோடு இலங்கையோடும் கூட உலகம் முழுவதும் இதே பேரை வைத்திருப்பதன் காரணம் என்ன?
ஆமாம், அதான்.
இதே பேரை தான் வச்சிருக்கிறாங்க, பட்டு தான் வச்சிருக்காங்க.
ஆமாம், இல்லை நீங்கள் வந்து பண்டைய காலத்தில் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதுக்கு பேர் பட்டு பாதைன்னு தான் பேர்.
சரி, அந்த பேரை தான் வச்சிருக்காங்க. சரி, அதை விட்டுரும்.
அந்த பேர் தான்.
இப்போ இந்த பட்டுப்பாதை சீன விவகாரங்களை தாண்டி modi அவர்களுடைய ஆட்சியில் அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதான் ஆ நான் வந்து அதை
சமூக நீதி, மற்ற விவகாரம்
அதான் ம் நான் வந்து இந்த பொ பொருளாதார வளர்ச்சியில் வந்து இந்த அடிப்படை கட்டமைப்பு என்று சொல்வார்கள். அந்த அடிப்படை கட்டமைப்புன்னா அந்த சாலைகள் அமைத்தல், அதே மாதிரி பெரிய பெரிய கடற்கரை துறைமுகங்கள் அமைத்தல், அதற்கு அடுத்தபடியாக வந்து விமான நிலையங்கள் அமைத்தல், இதெல்லாம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது.
கண்டிப்பாக
இந்த வகையில் பார்க்கும்போது நிதின் கட்கரி அவர்கள் இந்தியா முழுவதும் ஏறக்குறைய ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு சாலைகள் அமைத்து விட்டார்கள்.
சாலைகளை
அதனால்தான் உங்களுக்கு காக்கிநாடாவில் விளையக்கூடிய அரிசி வந்து கன்னியாகுமரியில் கிடைக்கிறது. இது வந்து அதனுடைய பயன்பாடு, வர்த்தகம், அடிப்படையில் வர்த்தகம், இந்த அடிப்படை பயன்பாடு. இந்த இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து அடிப்படை நோக்கமாக எடுத்துக்கிட்டு அவர்கள் வந்து அதை செஞ்சார்கள். அதே மாதிரி வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பா பாலங்கள் அந்த மாதிரி கட்டமைப்புகளும் அடுத்து அவர்கள் அதை செஞ்சார்.
எல்லா ஃபேக்கல்ட்டியும் வைங்க, இந்தியாவுடைய எல்லா வளர்ச்சிகளும் இந்த பதினோரு வருஷத்தில் முன்னேறி இருக்கு.
எல்லா ஆமாம் எல்லாருக்கும்.
சரி,
அதே மாதிரி கல்வியை பற்றி சொல்லும் பொழுது பெண்கள் கல்விக்கு உயர் உயர்வு கொடுக்க வேண்டும் என்று அதற்கென்ற தனி அமைப்புகள் அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. பெண்களை வந்து முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு வந்து நிறைய பெண்களுக்காக அந்த நிறைய நோய்கள், தொற்றா நோய்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அந்த நோய்களுக்கெல்லாம் என்ன எந்த வகையான மருந்துகள் கொடுக்க வேண்டும், மக்கள் மருந்தகத்திலிருந்து அதற்கான மருந்துகளெல்லாம் எடுத்து மக்களுடன் சமூக பார்வையிலே அவர்கள் கொடுத்தார்கள்.
கொரோனா ஒரு கண்டேஜியஸ் டிசீஸ், அதை வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்கார்.
ஆமாம், கொரோனா நிச்சயமாக கொரோனாங்கிறது ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பை, ஆமாம், உயிரிழப்பை தரக்கூடிய ஒரு நோய்.
ரைட். தொடர்வினை
அந்த நோய்க்காக ம மருந்தை கண்டுபிடித்து நம் நாட்டில் உள்ளவர்களை காப்பாற்று நம்ம india இந்தியாவில் கோவேக்சின் நம்ம இந்தியாவில்
மருந்து யார் கண்டுபிடிச்சா? நம்ம கோவேக்ஸ், கோவேக்சினா,
கோவிஷீல்டு, கோவேக்சின் ரெண்டு.
புனேல புனேல உள்ள மருந்தகங்கள் தான் இதை கண்டு கண்டு ஆய்ந்து அதை எடுத்து சொன்னா நம்ம தான் முதல் முதலாக இந்தியா பிறந்த இந்திய.
கோவிஷீல்டு. ஆனால் அதில் ஒரு கருத்து அதில் ஒரு கருத்து இருக்குது. முப்பத்தையாயிரம் கோடி நம்ம செலவு பண்ணியிருக்கோம்.
ஆமாம்
ஒரு தனி மனிதனுக்கு அந்த முப்பத்தஞ்சாயிரம் கோடி போயிட்டுங்கிறதையும் வச்சுக்கணும்.
ஆமாம், அது உண்டு, உண்மை, அது உண்மை உண்மை உண்மை, அது தனி ஒரு மனிதன், உண்மை உண்மை உண்மை.
நல்லா கவனிங்க, சும்மா ஒன்றும் செய்யலை. ஒரு தனி மனிதன் முப்பத்தஞ்சாயிரம் கோடியை வாங்கிட்டு தனி ஃப்ளைட்டில் லண்டனுக்கு போயிட்டு வந்துட்டான் ஐயா.
ஆமாம்.
சரி, ரைட், நிறைவு கருத்து.
அதாவது ஏன் போர் நிறுத்தப்படவில்லை அல்லது ஏன் சீனா வந்து நமக்கு இல்லை, அவர்கள் ஐயா அவர்கள் சொல்லும்போது பாகிஸ்தானுக்கு ஏன் ஆதரவாக இருக்கிறார்கள் என்றால், ஏற்கனவே நீங்கள் அடிப்படையை நீங்கள் பார்க்கணும். அடிப்படையில் வந்து அவங்க வந்து மதத்தினால் ஒன்றுபட்டவர்கள், அவங்கள பிரிக்கவே முடியாது. நீங்கள் உலகத்தில் வந்து மதத்தினால் ஒன்றுபட்டவர்களை வந்து பிரிப்பது வந்து அவ்வளோ எளிதானது கிடையாது,
அவ்வளோ அவ்வளோ பயங்கரமாக ஏறும், ம், கிட்டுக்கிட்டுன்னு ஏறும்.
பயங்கரமாக ஏறும். அதனால் அவ்வளோ எளிதான எளிதான விதயம் கிடையாது. எப்படி ஒரு மணிப்பூருக்கு இவர் ஏன் செல்லவில்லை என்றால், நீங்கள் இப்போ ஹமாஸ்
இல்லைங்க, அது மன்னிக்கணும் மன்னிக்கணும் மதத்தினால் ஒன்றுபட முடியாது. ஈரான் ஈராக் சண்டை, ஈரான் அதே மாதிரி அரபு நாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை
இல்லை இல்லை அது உள்நாட்டு பிரச்சனை தான்.
இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இருக்கு,
உண்டு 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 உண்டு
ஒண்ணுமே வேண்டாம்.
இன்னைக்கு இருக்கு.
நம்ம எல்லையில இருக்கக்கூடிய பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஏன் பிரிஞ்சது?
உண்டு உண்டு
ரெண்டு பேருக்கும் ஒரே இஸ்லாம் தானே, ஒரே மதம் தானே.
மதத்தினால மதத்தினால ஒன்றுபட்ட ஒரே கடவுளை வணங்கக்கூடிய நம்ம இந்தியாவிலே சாதியால் அடிச்சுக்கிட்டு சாவுறோம்.
ஆ, என்ன பேசுறீங்க? எந்த காலத்தை பேசிட்டு இருக்கீங்க?
ஒரே கடவுளை நம்ம வணங்குறோம். ஆ சரி, ஆ சுருக்கமா
இல்லை இல்லை, நீங்கள் இந்த சுருக்கமாக இந்தியாவில் வந்து ஒரே கடவுள் கிடையாது.
பல கடவுள்
மத்திய க அந்த நம்ம சொல்கிறாங்களே மத்திய கிழக்கு, அங்கே தான் அந்த மோனோதீசிசம்னு பேர்.
அங்க மோனோதீசிசம்.
ஆமாம், நம்மகிட்ட பாலிதீசிசம்
ஒரு நிமிஷம், அப்ப அப்ப ஏன் சொல்றீங்க மோனோதீசிசம் பாலிதீசிசம்? நாமெல்லாம் எப்படி இந்து ஆவோம்? அந்த கேள்வி வரும்ல.
இல்லை, பாலிதீசிசமாக இருக்க போய் தான் நமக்கு வந்து ஒன்று ஒன்றுபடாமல் இருக்கிறோம்.
சரி, ஒன்றுபடும்.
மோனோதீசிசமாக இருந்துச்சுன்னா ஒரு எல்லாமே ஒன்றுபட்டுருவாங்க.
ஆமா,
அதனால தான் நீங்கள் எகிப்துலேருந்து நீங்கள் ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் எல்லாமே ஒன்றுபட்டுறாங்க. மோனோதீசிசம் இருங்க, அதிலே இருக்குது.
காசாவில் பிரச்சனைனா இங்க வருது.
அந்த மோனோதீசிசம்னு சொல்லும்போது நான் வந்து அந்த ஆபிரகாமினுடைய மதங்கள் இருக்குது பார்த்தீங்களா,
ம்,
பங்களாதேஷையும் பிரிஞ்சுது.
அப்ரஹாமிக் ரிலீஜன்.
ஆபிரகாமிக் ரிலீஜன், அதில் உள்ள இருக்கக்கூடிய கிறிஸ்தவத்தையும் சொல்கிறேன், அதில் இருக்கக்கூடிய முஸ்லீமையும் சொல்கிறேன்.
சரி
இதுதான் அடிப்படை, இதுதான் அடிப்படை இது.
சார், ஒரு நிமிஷம் ஐயா. சரி,
அதனால தான் மணிப்பூருக்கு போக முடியாது. எப்படி இப்போ ஹமாஸுக்கு நீங்கள் போக முடியாமல், மற்ற நாடுகள் போக முடியாமல் இருக்குதோ, அதுதான் அதுதான் அடிப்படை
இருக்குதோ? அதாவது பலஸ்தீனத்தில் கால் வைப்பதற்கு மற்ற அரபுகளுக்கு இருக்கிற பிரச்சனையை போன்று மணிப்பூருக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்.
இந்தியாவுக்கு இருக்கு. ஆமாம்.
புரிஞ்சுக்கிட்டா?